இந்த வீடியோவில் நம்ம ப்ராப்பரான ஒரு blouse cutting எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லாமல் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப பொறுமையாகவும் டீட்டெயிலாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் பிகினராக இருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மெஷர்மெண்ட்ஸு நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி வந்து இதில் கட் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு மீட்டர் இருக்குதா இல்லையா அப்படின்னு வந்து பார்த்துடலாம். நாற்பத்தி எட்டு பாயிண்ட் அப்படின்னா நமக்கு வந்து இது ஒரு மீட்டர் பிட்டு தான். இந்த ஒரு மீட்டர் பிட்டில் நம்ம வந்து இப்போ ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். கரை சைடு நீங்கள் வச்சு அளந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது எத்தனை measurement இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கஸ்டமர் ரொம்ப லீனாக தான் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட்டிங் போட்டுக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்லீவ் போர்ஷன் தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக கொஞ்சம் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. அதுவும் குறிப்பாக முன்பாகம் மட்டும் வந்து கேட்டிருக்கிறீங்க. அதுக்காக தான் வந்து இன்றைக்கி நான் டீட்டெயிலாக பொறுமையாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம கீழே மடித்து தைக்கிறதுக்காக, ஸ்லீவ்லாம் மடித்து தைக்கிறதுக்காக நம்ம வந்து விடணும். நம்ம இதை வந்து கரை வருது அப்படிங்கிறதுனால கரையை கரையோட ஒரு சிலர் இப்படி மடிச்சிடுவாங்க. நம்ம வந்து கரையை லைட்டாக இப்படி உள்ளே மடிச்சுட்டு நம்ம இப்போ டபுள் ஃபோல்டிங் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ளவுஸை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நான் கரெக்டாக வந்து அந்த ஸ்லீவ் போர்ஷன் வந்து வச்சிட்றேன். வச்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மேலே நமக்கு இந்த இடத்துல ஒரு பிசுறு தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிடலாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நமக்கு ரெடி அளவு. இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு தான். இப்போ இந்த இடத்துல ஆம்கோல் கிட்ட நமக்கு வந்து துணி வந்து கீழால இருக்குது. அது வந்து நம்ம இப்படி மேலால வச்ச மாதிரி நினச்சிட்டு மேலே தள்ளி ஒரு கால் இன்ச் வந்து மார்க் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிசுறு வருது பார்த்தீங்களா, டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பிசுரை இப்படி வந்து திருப்பி வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த பிசுரோட சேர்த்தி தான் வந்து கால்குலேட் பண்ணுறோம். அதனால நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்குன்னு தனியாக அதில் எதுவுமே விட தேவையில்லை. பேக் சைடு திருப்பி அந்த இடம் வர இடத்துல கரெக்டாக என்னோட விரல் இருக்கிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அடியில் நமக்கு இன்னொரு கிளாத் இருக்கும். அந்த கிளாத்தை இந்த மாதிரி கரெக்டாக எடுத்துட்டு அதை இப்படி இந்த மாதிரி விரிச்சு வச்சுட்டு அந்த கிளாத்துக்கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிறேன் அந்த பிசுறு இருக்கிற இடத்துல. அவ்வளோதான் நமக்கு இது வந்து ஸ்லீவோட measurement. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஒன்றா வந்து இணைச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப அழகாக நம்ம வந்து ப்ளவுஸு blouse measurement மட்டுமே வச்சு, அளவு ப்ளவுஸை மட்டுமே வச்சு நம்ம இந்த மாதிரி வந்து blouse cutting வந்து பண்ணிக்கலாம். இப்போ இதில் ரெண்டே ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்து இந்த குடஞ்ச பாகத்தை நான் வந்து வெட்டிடுறேன். இப்போ மேலே இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். இது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். அவ்வளோதான். இதுக்கு அடுத்து வந்து இந்த பிளவுஸோட பேக் பார்ட் வந்து நம்ம போட்டுக்கலாம். பேக் பார்ட் போடுறதுக்கு நான் அப்படியே தான் வந்து இதை திருப்பி வச்சு நான் வந்து போடுறேன். இப்போ பாருங்க, இப்போ நம்ம இதில் வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் பிளேஸ் வந்து இதில் வந்து விட்டுறணும். அதாவது அது வந்து நமக்கு கிளாத் இருக்கிறத பொறுத்து நீங்கள் வந்து இல்லை உங்களோட கை வாட்டம், ஒரு சிலர் வந்து சின்னதாக மடிப்பாங்க, ஒரு சிலர் கொஞ்சம் பெருசாக மடிப்பாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எந்த மாதிரி மடிக்க பிடிக்குதோ அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அதுக்கு நான் ஒரு ஸ்கேல் அளவுக்கு வந்து போட்டிருக்கிறேன். இப்போ இந்த பிளவுஸோட பேக் பார்ட் வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த பேக் பார்ட்டோட சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது இந்த இடுப்பு பகுதி ரெண்டும் தையல் வருது இல்லைங்களா, இது ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இந்த இடத்துல நான் ஒரு மார்க் பண்ணிடுறேன். அதே போல் ஷோல்டர் ரெண்டையும் நீங்கள் வந்து ஒன்றா வச்சுக்கோங்க. ஷோல்டர் ரெண்டும் இந்த மாதிரி ஒன்றா வைக்கிறப்ப நமக்கு சென்டர் பாயிண்ட் வந்து இந்த இடத்துல கிடச்சிரும். இந்த இடத்த ஒரு மார்க் பண்ணிடுறேன். இதுதான் இந்த பிளவுஸோட பேக்கில் வர சென்டர் பாயிண்ட். இந்த சென்டர் பாயிண்ட்டை வந்து கரெக்டாக நம்ம இப்படி வச்சிடுறோம். இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரையும் எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத பார்த்து இந்த இடத்துல நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம பிளவுஸோட உயரம் தான் எடுக்க போகிறோம். பிளவுஸோட உயரத்தை எடுக்கிறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட் பிடிச்சிருக்கிற பக்கத்தையும் இந்த ஷோல்டரையும் இப்படி நம்ம ஒன்றா வச்சோம் அப்படின்னா இப்போ பாருங்க, இப்போ இந்த இதுதான் வந்து பிளவுஸோட உயரம். ஓகேங்களா, நம்ம இந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிடலாம். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். நீங்கள் இந்த மாதிரி டேப் வச்சு கரெக்டாக இந்த மாதிரி measurement எடுத்து கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து டேப்பை வச்சு அதில் measurement எடுத்து அப்புறம் இதில் போடுறதுக்கு பதிலாக டேரெக்டாக வந்து கிளாத்லேயே போட்டோம்னா நமக்கு டைமிங் வந்து மீதியாகும். அதுக்காக தான் இப்போ இந்த இடத்துல நான் வந்து ரெண்டு லைன் வந்து போட்டுக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ரெண்டு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு மார்க் பண்ண பிளேஸையும் இதே போல் வந்து ஒன்றா வச்சுட்டு இந்த கழுத்தை நம்ம இப்படியே கொண்டு வரணும்.
இந்த சென்டர் மட்டும் மாறாமல் பார்த்துக்கோங்க. மேலேயும் கீழேயும் இந்த கழுத்து இப்படியே கொண்டு வரப்ப நமக்கு இந்த கழுத்தோட சரியான ஷேப் வந்து கிடச்சிரும். அதாவது கழுத்தோட அகலம் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறது வந்து நமக்கு கரெக்டாக தெரிஞ்சிரும். இப்போ இந்த இடத்துல நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நம்ம கட் பண்ணும்போது நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப கரெக்டாக நமக்கு இந்த இடம் வந்து வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் பாயிண்ட் கரெக்டாக இதுலேயே தான் இருக்கணும். இந்த ப்ளவுஸ்ல இருந்து நம்ம வந்து ஸ்டிச்சிங்காக ஒரு கால் இன்ச் மட்டும் இந்த சைடில் வந்து நம்ம வந்து தள்ளி வைக்கிறோம். அதே போல் இந்த சைட்லேயும் ஒரு கால் இன்ச் வந்து தள்ளி விட்டுறோம். நம்ம வந்து எவ்வளோ பிடிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த சைடு இடுப்பு இங்கே பாருங்க, இதுதான் வந்து ரெடி அளவு. இங்கேருந்து இது வரை இடுப்புக்கு வந்து வருது. அப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோலுக்கு ஒரு கால் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணுறேன். இப்போ நம்ம இதை வந்து மார்க் பண்ணிட்டு இதுலயே எக்ஸ்ட்ரா டூ இன்ச்சஸ் வந்து நம்ம வந்து விட்டுறோம். நம்ம வந்து சைடு தையல் போடுறதுக்கோ பேக் டாட் பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்தி இப்போ இதை வந்து ஆம்கோல் வளைவு வந்து எடுக்க போகிறோம். ஆம்கோல் வளைவு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விரலை மூணு இடத்துல கரெக்டாக வச்சுட்டு அதை அப்படியே வந்து திருப்பி நம்ம விரல் இருக்கிற இடத்துல மார்க் பண்ணணும். நான் விரல் வைக்கும் போதே இந்த வளைவோட நடுப்பகுதியில தான் வச்சேன். அதாவது பிசுறும் சேர்த்தி தான் நமக்கு வந்து வர்ற மாதிரி, இன்க்ளூடிங் தையலுக்கும் சேர்த்தி. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு கரெக்டாக எடுத்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து இதே போல் நம்ம ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிடலாம். இதை நான் உங்களுக்கு டேப் வச்சும் அளந்து காட்டுறேன் எத்தனை இன்ச் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து வருது அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த வளைவை நம்ம வந்து அப்படியேவும் நம்ம வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஆம்கோல் ஸ்கேல் வச்சும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல கரெக்டாக வந்து வர்ற மாதிரி இப்படி நீங்கள் வச்சு இப்படியும் வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த நெக் போர்ஷனுக்கும் நீங்கள் இதை வச்சு நீங்கள் வந்து நெக் ஷேப் வந்து கரெக்டாக வந்து வர்ற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை நான் உங்களுக்கு எத் எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறத வந்து காட்டிடுறேன். இந்த பிளவுஸோட ரெடி அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன் பதினொன்றரை இன்ச்சு இதோட உயரம் இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது வந்து எட்டே ஹால் அந்த மாதிரி வந்து வருது. எட்டே ஹால் எட்டரை அப்படி வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். எட்டரை அப்படின்னா ரெண்டு எட்டு பதினொன்று மூணு எட்டு இருபத்தி நாலு நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு இன்ச்சு சைஸு ப்ளவுஸ் நமக்கு வந்து இது. இதோட உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சரியாக வந்து நாலரை அல்லது நாலே முக்கால் அந்த அளவுக்கு வந்து இருக்குது. கழுத்தோட அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டே ஹால் ரெண்டு அல்லது ரெண்டே ஹால் அந்த அளவு தான் வந்து வருது. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நான் இப்போ சொன்ன மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம அளவு ப்ளவுஸை மட்டுமே வச்சு கட் பண்ணுற மெத்தடு. நீங்கள் பழகும் போதே வந்து கரெக்டான மெத்தடில் பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் நீங்கள் எந்த விதமான மெஷர்மெண்ட்டுமே கூட்டவும் தேவையில்லை, கழிக்கவும் தேவையில்லை, எதுவுமே நீங்கள் வந்து பண்ண தேவையில்லை. உங்களுக்கு குழப்பமே வந்து இருக்கவே இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து போட்டுக்கலாம். அதுக்கு அப்படியே நான் வந்து ப்ளவுஸை திருப்பி விட்டுக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான், அதனால நம்ம நேரில் தான் வந்து போட போகிறோம். இப்போ பாருங்க, நான் வந்து இதை கரெக்டாக இந்த மாதிரி இதே போல் வந்து போட்டுக்கிட்டேன். அந்த ப்ளவுஸ் வந்து எந்த ஷேப்பில் இருக்கோ அதே ஷேப்பில் இதே போல் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம இதை வச்சு அளவு வந்து மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் கரெக்டாக அப்படியே போட்டுட்டேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக் போர்ஷன் எல்லாமே கரெக்டாக வச்சுட்டேன், ஷோல்டர் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கழுத்தை வந்து வரைஞ்சிக்கலாம் இருக்கிற அளவில். ஓகே, கழுத்தோட அளவு வரைஞ்சாச்சு. அடுத்து வந்து ரெடி அளவு, அடுத்து எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அப்படியே வந்து ஒரு கால் கால் இன்ச் வந்து விட்டுறோம் ரெண்டு சைடுமே. அடுத்து இந்த இடத்துல ஆம்கோலோட உயரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பட்டியிலேருந்து கால் இன்ச்சு தள்ளியும் மேலே ஆம்கோல்லேருந்து கால் இன்ச்சு தள்ளியும் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ உங்களுக்கு இன்னுமே கிளியராக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆம்கோல் வளைவு வந்து எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ப்ளவுஸில் சைடில் வந்து நம்ம வந்து இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம், எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறது கொக்கி பீஸ்க்கு. அதேமாரி கழுத்துக்கிட்ட ஒரு கால் இன்ச் விட்டுட்டு அப்படியே கீழே அப்படியே வச்சோம் அப்படின்னா அந்த பட்டியிலையும் வந்து ஒரு கால் இன்ச் தள்ளி இப்படி வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து இப்போ ஆம்கோலோட உயரம் வந்து எடுத்துக்கலாம். ஆம்கோலோட உயரம் எடுக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துல நம்மளோட விரலை மூணு இடத்துல இதே போல் வந்து வச்சுட்டு அதை அப்படியே பேக்கில் திருப்பி நம்ம விரல் வர இடத்த நம்ம வந்து மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணிட்டு இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக நம்ம வந்து விட்டுறலாம் இவ்வளோ தூரம். இப்போ பாருங்க, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட முன் உயரம் வந்து எடுக்கணும். இதுக்கு நம்ம இந்த ஃபர்ஸ்ட் ஆட்டை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு ஷோல்டரை சென்டராக மடிச்சுட்டு அதே மாதிரி இதையும் ஷோல்டர் சென்டராக மடிச்சுட்டு மேலேருந்து கீழே வரையும் அப்படியே வந்து கொண்டு வந்துட்டு அப்புறம் கீழே வந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி.
இது வந்து நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால நம்ம நேரில் போட்டிருக்கோம். இதுவே கிராஸ் கட்டிங் அப்படின்னா நம்ம கிராஸில் போட போகிறோம். அவ்வளோதான் வந்து வித்தியாசம், மற்றபடி வந்து வேற எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? நம்ம எடுத்த அளவுகள் எல்லாத்தையும் இதே போல் வந்து ஒன்றா இணைச்சு நம்ம ஸ்கேல் வச்சு லைன் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இவங்க ரொம்ப லீனாக தான் இருக்காங்க அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த அளவு தான் வந்து இதில் வந்து வருது. இப்போ நம்ம எடுத்த பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் ரெண்டா ரெண்டையும் ஒன்றா வச்சு சரியா இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஒரு பிளவுஸில் பேக்கில் இருக்கிற அளவை பேக்கில் எடுத்துக்கிட்டோம், அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்கிற அளவை ஃப்ரண்ட்டில் எடுத்துக்கிட்டோம். நமக்கு வந்து பேக் பார்ட்டை வச்சும் ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த அளவை கரெக்டாக இதே மாதிரி ஷோல்டரில் நான் வந்து வச்சிட்றேன். ஷோல்டரில் வச்சுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு குடஞ்ச பாகம் எந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல வித்தியாசம் வருது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இது இந்த இடத்துல இருக்குது, இது இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி ஆம்கோல் கிட்ட ரெண்டு பக்கமே நமக்கு வந்து இது கரெக்டாக தான் இருக்குது. இதோட பேக் அண்ட் ஃப்ரண்ட் நெக் ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று போல தான் நமக்கு வந்து இருக்குது. அதாவது ஒரே டிஸ்டன்ஸில் அகலத்தில் வந்து இருக்குது. இதில் வந்து ஒரு சிலருக்கு கம்மியாக வரலாம். அதாவது அவங்க பாடி வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு அப்படி வந்து நமக்கு கம்மியாகிறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து போட்டாச்சு, அது கரெக்டாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பட்டிக்கான அளவு எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தில் நமக்கு வந்து தேவையான அளவு என்ன டிஸ்டன்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சிடலாம். இந்த சைடில் நான் வந்து ஒரு ஆஃப் இன்ச் ஒன் இன்ச் அந்த மாதிரி வந்து வச்சுட்டு இந்த சைடு நான் வந்து வச்சுக்கிறேன். கீழே வந்து நமக்கு எப்பயுமே வந்து ஒரு கால் இன்ச் அளவில் மடித்து தைக்கிறதுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த கொக்கியில் நமக்கு வந்து அந்த பட்டியில் வர பிசுறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிசுறு கிட்ட கரெக்டாக எப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த சைட்லேயும் பிசுறு வர இடத்துல கரெக்டாக இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து ஒரு வளைவு மாதிரி கொடுத்து நம்ம இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா தீந்துது.
அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே பட்டியும் வந்து கட் பண்ணியாச்சு. இதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தேவையானது கொக்கி பீஸு, we piece, அதுக்கப்புறமேலு கிராஸ் பீஸு, இது மட்டும்தான் வந்து நமக்கு இன்னும் தேவைப்படும். இப்போ இருக்கிற கிளாத்தை வச்சு நம்ம அது எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கழுத்து பீஸ் கிட்ட வந்து வர கிளாத்தையே வந்து நம்ம வந்து கொக்கி பீஸ்க்கும் வி பீஸ்க்கும் வந்து வச்சுக்கலாம். இது ரெண்டுமே நான் கொக்கிக்காக தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து மிஷின்லேயே கொக்கி வச்சு தைச்சிட்றோம் அப்படிங்கிறனால நமக்கு ரெண்டு பீஸ் வந்து தேவைப்படும். அடுத்து வி பீஸ்க்கு வந்து ஒரு கிளாத் எடுத்துக்கலாம். பாருங்க, நமக்கு இதுவே வந்து வி பீஸ்க்கே வந்து சரியா இருக்கும். இந்த கிளாத்தை வந்து நான் வி பீஸ்க்கு வந்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிராஸ் பீஸ் எடுக்கணும். எக்ஸ்ட்ராவாக கிளாத் இருந்தது அப்படின்னா நம்ம இன்னும் பட்டிக்கும் உள்ளார வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னொரு கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கலாம். இந்த கிளாத்தை வந்து நான் இன்னும் கொஞ்சம் பட்டிக்கு உள்ளே கொடுக்கறதுக்காக வந்து எடுத்திருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக. இப்போ இதை வச்சு நம்ம கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கிறோம். இதே ஷேப்பில் நீங்கள் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. கிராஸ் பீஸ் கிராஸில் தான் கட் பண்ணணும். ஏதாவது நம்ம கொஞ்சம் வந்து கிளாத் பத்தலை அப்படின்னு நேரில் கட் பண்ணால் கூட நமக்கு வந்து அது கழுத்தில் வச்சு தைக்கிறப்ப சரியான அளவில் வந்து வராது. ஓகேங்களா? இப்போ நான் வந்து மொத்தமாக வந்து ஒரு ஆறு பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். இதுவே வந்து இதுக்கு அதிகம்தான். ரொம்ப ஈஸியாக அளவு ப்ளவுஸை மட்டும் வச்சு நம்ம இன்றைக்கி இந்த ப்ளவுஸோட கட்டிங் ஒர்க்கை வந்து பார்த்துருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாகவும் பொறுமையாகவும் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.